Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்ச வீடியோவாக இருக்கும். எஸ்பெஷலி வந்து சாருக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை நாளாக நாங்கள் வந்து இத்தனை வருஷமாக இருந்து சாரு வீட்டிலேருந்து ஒரு விஷயம் நமக்கு பண்ணுறாங்க அப்படின்னோடனே, அது அதுவும் அன்எக்ஸ்பெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னோடனே எங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது ஏது எதுவுமே புரியல. ஒரு புதுவித சந்தோஷமாக இருந்துச்சு இந்த விழா. இது எங்களுக்கு கிடைக்காத ஒரு சந்தோஷம் என் பிள்ளைங்களுக்கு கிடைக்குதே அப்படின்ட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு க்யூரியாசிட்டி இருந்துச்சு. அது அவங்க பண்ணும்போது அந்த விஷயம்லாம் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக நடந்துச்சு. அந்த ஒரு டூ ஹவர்ஸ் நடந்த ஒரு விஷயம் எங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத விஷயமா நிறைய
எங்களுக்கு வந்து மேரேஜுமே பார்த்துருப்பீங்க. மேரேஜ் வந்து ப்ராப்பராக நடக்கலை எனக்கு தெரிஞ்சு அதுதான். ஏன்னா இந்த மாதிரி சீரு இதெல்லாம் வந்து நடக்கலை. நாங்கள் running marriage, arrange arrange marriage இல்லை, லவ் மேரேஜ் அப்படிங்கிறங்காட்டி கொஞ்சம் கடகடன்னு போயிடுச்சு. எப்படி எப்படியோ லைஃப் மாறி போச்சு. என் குழந்தைக்கு இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறப்போ ரொம்ப
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் போக போக வீடியோவில் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போன வீடியோ பார்த்தவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, அடுத்த வீடியோ கவர்மெண்ட் செக்அப் பண்ணுற வீடியோ தான் நான் போடணும்னு சொன்னீங்க, இது என்ன திடீர்னு போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அந்த ஆர்சிஹெச் நம்பர் வாங்கிட்டு வந்தேன் அன்னைக்கு நைட்டு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரு வீட்டிலேருந்து இந்த மாதிரி ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரி வரோம்ப்பா அப்படின்னாங்க. சரி வாங்க, நார்மலாக எப்பவும் வருவாங்களே அந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லிட்டோம். திடீர்னு பார்த்தா நைட் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க சீர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழம், தட்டு, புடவை, வளையல் இந்த மாதிரி நிறைய வச்சு சாருக்கு வந்து இந்த சீர்தட்டு மாதிரி கொடுத்தாங்க. நாங்கள் அதை எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயம். ரொம்ப நார்மலாக
வராங்கன்னு தெரியும். நைட்டு ஒரு ஒன்பது மணி ஒன்பது ஆயிடுச்சு. ஏன்னா அடுத் நான் அடுத்த வாரம் இந்த மாதிரிலாம் வந்து எங்கள் அத்தை மாமா அவங்கெல்லாம் வந்து செய்யணும், நாங்கள் நீங்கள் வச்சாதான் நாங்கள் வைக்க முடியும்னு சொல்லி அவங்கெல்லாம் சொல்லவும், சரி நாங்கள் ஃபர்ஸ்ட் வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நைட்டோட நைட்டாக கிளம்பி வந்து செஞ்சதான் இது.
எங்களுக்கு அது தெரியவே தெரியாது.
வரோன்னு மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க. நார்மலா எப்பவும் போல பார்க்க வராங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா ஏதோ பையில பூ, தட்டு, ஏதோ புடவை, வளையல், ஃப்ரூட்ஸ், பொட்டு, மெஹந்தி என்னென்னவோ வாங்கிட்டு வந்தாங்க.
மெஹந்தி,
ஃபுல்லா தட்டம் ஃபுல்லா வச்சிருக்க மாதிரி வந்தாங்க. டக்குன்னு தட்டத்தை கொடுங்கன்னாங்க. எங்களுக்கு எதுவுமே புரியல. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என் தங்கச்சி வீடியோ எடுத்து கொடுத்தது தான் இது.
ஆமா, ஏன்னா
இதை நாங்க கூட எடுக்கல, அவ வந்து எடுத்து கொடுத்தா எங்களுக்கு.
இப்போ சாரு வீட்ல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த தட்டுல சீர் வச்சாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். அந்த வீடியோ ஃபுல்லா நிறைய ஒரு ஒரு மூணு மணி நேரம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளுக்குள்ள எங்களோட கான்ட்ரவர்சி அப்புறம் இதெல்லாமே ஒரு மூணு மணி நேரம் நடந்திருக்கும்.
கான்ட்ரவர்சியா?
இல்ல, கான்ட்ரவர்சி மீன்ஸ் உள்ளுக்குள்ள எங்களுக்குள்ள நடந்த விஷயம்.
இந்த conversation.
Conversation. Correct. Sorry, little bit English.
சரி ஓகே, கான்ட்ரவர்சி இல்லை கான்ட்ரவர்சி இல்லை கான்வர்சேஷன் நடந்துச்சு ஒரு மூணு ஹவர். அது வந்து ரொம்ப க்யூட்டாக ரொம்ப சூப்பராக எல்லாமே ஜாலியாக ஃபன்னாக ஒரு ஹாப்பியாக போச்சு. அதை வந்து நாங்கள் வீடியோ கவரேஜ், அதாவது எப்படின்னா லேக்கா வந்து இதை ஃபுல்லாகவே வீடியோ கவர் பண்ணாங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே பாருங்களேண்ணா, உங்களுக்கே ரொம்ப பிடிச்சதா இருக்கும்.
ஆமா, என்னமோ அதிசயமா இருக்கு. இனிமே இங்கதான் இருக்க போறோம் நாமே.
ஆமா கூடயா?
ஆமா.
பரவாயில்ல. ஸ்கூலு
ஸ்கூல் சேர்ந்துட்டாமா.
அதான் அப்போ ஓகே.
அக்கா
பாக்கெட்ல வை, மனம் அடிக்காதா? இல்ல
ஆண்டி உள்ள ஆரஞ்சு இருக்கா? ஆரஞ்சு லட்டு ஆ.
இருக்கு. கொஞ்சம் லைட்டா ஒரு மாதிரி இருந்துச்சு, வாங்கிட்டு அப்படியே எதாவது கலந்துருவோம்.
என்ன மெஹந்தி ஆர்டிஸ்ட் இறங்கிட்டேடா?
ஆமா, அம்மானிக்கு போட அவ்வளவுதான்.
ஏய் வெயிடா.
ஏய் ஏய் வெய் வெய்.
ஓ மெஹந்தி போட.
தம்பி நீ யாருப்பா?
ஹேய் வானோத்து சந்தையில எஸ் எஸ்
லலிகா வக்கன் என்ன சாமி? தாய் மாமன் சீரா
தெரிய மாட்டேங்குது.
அப்படியே புடிச்சுக்கோங்க.
நீ என்னமா கழுத்துலயே போயிட்டு முத்தம் கொடுத்துட்டு இருக்க?
வாங்க வாங்க, அதுதானே நல்லது. அதெல்லாம் பண்ண ஒண்ணும் தப்பு இல்லாத.
இல்ல அவங்க கிட்ட வாங்கி மூட்டை தான் கொடுத்தேன்.
நீங்க தான் ஹேண்டில் பண்ண போட முடியாது. எந்த பழம் போக வேண்டியது இருக்கா?
நீங்க அடுத்த தடவை எப்பயா ஏய் கரெக்டா தானே எடுத்து கொடுத்துருக்கீங்க. பெருசா எது உங்க கையில?
எங்க கையில இருக்குதுடா.
ஏய் அவங்க கிட்ட
நான் ரொம்ப டைட்டா வேண்டாமேன்ட்டு கரெக்டான
அது ஒண்ணும் இல்ல, மினித்த மெய்யல ரீல்ஸ் பார்த்தா அதனால.
இது இது அப்ப போட்டு விடு, அப்ப
இது நீ அதை வாங்கிக்கோ.
இந்தாங்க. இது ஃபர்ஸ்ட் இதை போடுங்க, இதை போடுங்க, இதை போடுங்க.
இந்த அம்மா போதும் போதும், அம்மாட்ட கொடுத்துரு போதும்.
என்ன இருக்குல்ல?
இந்த ஒண்ணு ஒண்ணு கூட அம்மாக்கு லேக்கா ஒண்ணு
இல்ல பாத்துமா.
ஜோச்செல்லாம் லவ் you.
மோதிரத்தோட போடுறோமா? மோதிரமா?
ஆமா தெரியல. தள்ளி சாமி வழி விட்டுரு.
உனக்கு யாரும் எடுத்து வந்து அலேக்கா.
சரி கருமை. ஏய், என்னம்மா தங்கச்சி சித்தி இல்லம்மா.
அவளே கொடுக்கும்போது சீ இவளுக்கு போடணும் அப்படின்னு.
சீ அப்படிங்கிறா.
ஏன்டா அப்படி சொன்ன? புடவை எடுத்து பாருமா, பிடிச்சிருக்கா? இந்த இது புடி, பூ வச்சு. கலர் ஓகேவா? எல்லா கலர்லயும் இருக்கேன்னு பார்த்து பார்த்து இது ஒண்ணு வேற ஒரு கலர்.
நீ எடுத்தியா தம்பி?
இதை எடுத்துட்டு காவல் பண்ணிட்டாங்க. யாரா தம்பி அக்கா பையனுக்குலாம் நான் சொறி மாமன் அப்படின்னு நான் சொன்னேன். அஸ்வின் ஏற்கனவே உன்னை அதான் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேர் சொல்லுவேன் தம்பி.
இன்றைய தொலைக்காட்சியில் முதல் முறையாக நடக்காத ஒரு விஷயம்
என்னாச்சு?
எழுதிட்டேன்.
என்ன?
நல்லா இருப்பேன், நல்லா இருப்பேன்.
கொம்ப அப்பக்கால நீ அவ்வளவு மகள் மாதிரி பாத்துக்கணும்.
காலைல ஸ்கூல் கொண்டு விட்டுட்டு அப்புறம் வாங்க.
ஆமா.
சீக்கிரம் சொல்றேன். கரெக்டா ரெட் கலர்ல லட்டு மட்டும் எனக்கு வரும் பாரு.
பாப்போம்.
லட்டு மாமாக்கு வச்சிருக்கேன், அதை தனியா இருக்கு.
இப்ப தெரியுதா நான் ஏன் முன்னாடி விட மாமியார் அதிகமா லவ் பண்றேன்னு?
தெரியுது.
என்னாச்சு?
அவனுக்கு
ஃபர்ஸ்ட் தாய் வீட்டு சைடு முடிக்கட்டும். ஏன் எனக்கு வேணும்டா, எனக்கு வேணும்டா.
என்ன வச்சுதா?
அது மாமா கூட்டி
இதுதாங்க தங்கம்.
பெரிய பாசமா இருக்காங்க.
நான் முன்னாடியே சொன்னேன், நீங்க தான் எடுத்து தருவீங்க ஆரஞ்சு லட்டுன்ட்டு.
வா, நீ ஊட்டி விடு.
சரி, இப்ப என்ன பண்ணணும்?
உமா குடிக்கிறியா?
என்னமோ சொல்ல வந்து மறந்துட்டேன். என்ன ஞாபகம் இல்லையே.
நான் தாத்தா போறேன்.
தாத்தா அப்பா.
நீ மாமாடா.
அது தாத்தா தாத்தா ஊரே சொல்லிட்டு இருக்கு. இப்பதான் ஒரிஜினல் தாத்தா
என்ன சொல்ல வந்த?
அப்பா அம்மா தான் தாத்தா பாட்டி. உங்க அப்பா அம்மா தான் தாத்தா பாட்டி.
வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாமே எங்கள் மூஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முப்பத்தி ரெண்டு பல்லு தான் இருக்கும். ஸோ எல்லாருமே ஜாலியாக இருந்தாலும் காலில் விழுகிறலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தப்ப கூட அவங்க இல்லை, அதனால காலில் விழுக முடியல. அதனால நான் விழுந்தேன், அஸ்வின் விழுந்தாங்க. அஸ்வின் வ- என் தம்பியும் வந்து அஸ்வின் காலில் எதுக்கு விழுந்தானே தெரில. நான் ஏன்டா பொண்ணை கல்யாணம், என் பொண்ணு பிறந்தா கல்யாணம் பண்ணிக்கணும்னு காலில் விழுகிறேன்னா இல்லை இல்லைங்கிறான். நான் எதுக்குன்னு தெரியல, ரெண்டு மூணு தடவை விழுந்துட்டான்ல, விழுந்துட்டான். விழுந்து தூக்க தூக்குனா எந்திரிக்க மாட்டேங்கிறான், அந்த அளவுக்கு விழுந்துட்டான்.
நான் தான் சொன்னேன், டேய் புள்ள இல்லாம பையன் பிறந்தாடா பண்றது, சரி விடு பையன் பிறந்தாலும் உனக்கே கட்டி வைக்கிறேன்,
அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ச- ஒரு சி- சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் வளையல் போட்டு விட்டுருந்தாங்க பார்த்துட்டு, வளையல் ஸ்வீட்டு இதெல்லாம் எனக்கு புதுசா இருந்துச்சு. எங்க அப்பா அம்மா இ- எனக்கு தெரிஞ்சு நான் ஏஜ் அட்டன் பண்ணும்போது இந்த மாதிரி பார்த்துக்கிட்டது. சொல்லப்போனா எல்லாம் சேர்ந்து அந்த மாதிரி இந்த ஃப்ரூட்ஸ் என்ன வேணாலும் ஊட்டி விடுறது, அதை வந்து நான் ஏஜ் அட்டன் பண்ணும்போது தான் அந்த ஃபீல் அனுபவிச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அது வந்து ஒரு தனி ஃபீலா இருந்துச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த ஃபீல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது வந்து எக்ஸ்பிளைனே பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதெல்லாமே ரொம்ப சந்தோஷமா நடந்து முடிஞ்சிச்சு. எங்க வீட்டில தான் வச்சாங்களா, ஏன் உங்க மாமியார் வீட்ல இருந்து வரலையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க. ஸோ அவங்களுமே சர்ப்ரைஸா வந்தாங்க.
ஆமா, அதான் எப்படின்னா நாங்கள் ஒரு எப்படி சொல்றது, ஒரு வெளியே போக வேண்டிய ஒர்க்கு அந்த மாதிரி இருந்துச்சா, அந்த டைமில் பார்த்தோன்னா திடீர்னு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி, அதாவது இந்த ரெண்டு வருஷம் வராத எங்கள் அம்மா திடீர்னு ஃபோன் பண்ணி, தம்பி உங்கள் வீட்டுக்கு கீழே நிற்கிறேன், என் வீடே அவங்களுக்கு தெரியாது, எங்கள் வீட்டுக்கு கீழே நிற்கிறேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அப்புறம் வெளியே ஓடி போய் எட்டி பார்த்தேன். எங்கள் அம்மா, என் சித்தி, என் பாட்டி அப்படியே எல்லாரும் வந்திருந்தாங்க. வந்தோடனே எனக்குலாம் சரியான ஷாக்கு, சாரு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுமே எப்படின்னா எங்கள் சித்தி பார்க்க வந்தனால தான் எங்கள் அம்மா வந்திருக்காங்க, எனக்கு அது நல்லா தெரியும்.
ஏன்?
இல்லை சொல்கிறேன், ரெண்டு வருஷம் வரல, இப்போ வந்தாங்க, அதுக்கு சொல்கிறேன். ஏன்னா எங்கள் அம்மாவும் வந்தாங்க, ஒரு சந்தோஷம். அப்புறம் எல்லாருமே உள்ளே வந்தாங்க. அவங்களும் இதே மாதிரி தான் தட்டு வச்சு அதில் பழம் அதான் பழம் பழம் பூ இதெல்லாம் வச்சு அவங்களுமே அது கொடுத்தாங்க.
தட்டு, பழம், பூ இதெல்லாம் வச்சு
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. எனக்கு கிடைக்காதது இப்போ அவ வீட்டு சைட்லேருந்து கிடைக்கிது, என் வீட்டு சைட்லேருந்தும் கிடைக்கிது. அதே மாதிரி வீட்டு சைடில் இல்லாமல் மற்றவங்க சொந்தக்காரங்க சைட்லேருந்தும் நிறைய விஷயம் கிடைக்கிது.
சொந்த பந்தங்கள்லாம் திருப்பி வர மாதிரி இருக்கு.
அதெல்லாம் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எமோஷனாக பேசலாம், ஆனால் அஸ்வினுக்கு அது செட் ஆகாது. அஸ்வினுக்கு வந்து எமோஷன்லாம் கண்டிப்பாக செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஸோ பெரிய சந்தோஷம். அதெல்லாம் கூட என்னால் வீடியோ கேப்சர் பண்ண முடிஞ்சுச்சு. பட் இது வந்து என்னால் வந்து வீடியோ கேப்சர் பண்ண முடியல.
ஆமா. ஏன்னா டக்குனு சர்ப்ரைஸா வந்துட்டாங்க. இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மொபைல்ல ஏதோ ஒர்க்கு, அர்ஜென்ட்டான ஒர்க்கு, அதை பார்த்துட்டு இருந்தாங்க.
ஒர்க் இருந்துச்சு. நான் அதை அர்ஜென்ட்டான ஒர்க் இருந்துச்சு.
ஸோ நாங்கெல்லாம் தான் இது பண்ணி பூ கொடுத்தது, பூ வச்சு விட்டாங்க. ஆஹ் சித்தி இவங்க, இவங்களுக்கு அத்- இவங்களுக்கு சித்தி, எனக்கு அத்தை, அவங்க அப்புறம் பாட்டி, அப்புறம் குட்டி.
எனக்கு சித்தி, உனக்கு அத்தை.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவ எங்க வீட்டுக்கு வந்ததே இந்த கயஸ்ரீ, அந்த பாப்பா மட்டும்தான்.
ம்.
அந்த பாப்பாவை கூப்பிட்டு வந்தாங்க. ரொம்ப அவ சைலண்டா தான் இருந்தா. போக போக தான் கொஞ்சம் சுட்டித்தனம் பண்ணா அப்படியே ஜாலியா இருந்துச்சு.
அவங்களுமே எப்படின்னா வந்துட்டு அவங்களுமே நைட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க.
உம்
எங்களுக்குமே ஒரு பெரிய ஒரு பெரிய ஒர்க் இருந்துச்சு. என்னால் அவங்ககிட்ட வந்து பெரிய சரியாக பேசி எதுவுமே பண்ணவும் முடியல. அவங்க வந்தது ஒரு பக்கம் ஒரு பதட்டம். நான் போய் டக்குன்னு பால் வாங்கிட்டு வந்து டீ போட்டு இந்த மாதிரி கொடுக்கறது, இன்னும் அவங்ககிட்ட பேசவும் முடியல. நிறைய நடந்துச்சு.
நான் தான் காஃபி போட்டேன்.
நான் மணி போட்டேன், அந்த பதட்டம் சொல்கிறேன். அதாவது எப்படின்னா அந்த அந்த இதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் வீடியோ கேப்சர் பண்ண முடியல.
வீடியோ கேப்சர் பண்ண முடியல, அதான்.
அது வந்து எனக்கு உள்ளுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி வீடியோ எடுக்கல, வீடியோ எங்கள் அம்மாவும் சொன்னாங்க அப்போவே, எப்படின்னா வந்தோம்னடா வீடியோ எடுக்கலாம்லடா அப்படின்னாங்க. நான் வந்து எப்படின்னா எடுக்கணும், ஆனால் எனக்கு ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு
ஏன் நாங்க ஏன் இதை கூட கேட்பீங்களா, எதுக்கு இதெல்லாம் வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு. இப்போ ஒருத்தர் எடுத்துட்டு ஒருத்தவங்களுக்கு எடுக்கலன்னு வைங்களேன், நீங்க வந்து அவங்கள தப்பா நினைச்சிருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன் அவங்க செய்யலையா, அவங்க இது பண்ணலையா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அதுக்காகவே நாங்க எல்லாத்தையுமே வீடியோல கொண்டு வரணும்னு நினைச்சுதான் ஒவ்வொன்றா எடுக்கிறோம்.
ஆ எடுக்கலைங்க. ஸோ அதை எடுக்க முடியலங்கிறதுனால நான் இந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணி ஆகிறேன். ஸோ இப்போனா எல்லாமே ஹாப்பி.
எடுக்கிறேன். அவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்லப்போனா அந்த எல்லாருமே ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதாலும் சரி, எங்க மா எங்க தாய் மாமா எல்லாருமே தெரிஞ்ச உடனே ஃப்ரூட்ஸு, ஜூஸு, அது இதுன்னு எல்லாமே வாங்கிட்டு வந்து என்னையும் என் குழந்தையும் ரொம்ப சந்தோஷமா வச்சிருந்தாங்க. அதான் உண்மை.
நான்
நீ ரொம்ப
ம் சரி ஓகே.
எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம எல்லாருமே பாத்துக்கிட்டாங்க. அது அதுதான் உண்மை. எனக்கு எங்க பாட்டியா இருக்கட்டும், எங்க மாமியாரா இருக்கட்டும், எங்க அம்மாவா இருக்கட்டும், எல்லாருமே நான் சந்தோஷமா தான் வச்சிருந்தாங்க.
ரூபி அக்காவாக இருக்கட்டும், சித்ரா அக்காவாக இருக்கட்டும், இப்போ துர்கா அக்காவாக இருக்கட்டும், அதான்
ரூபி அக்காவா இருக்கட்டும், சித்ரா அக்காவா இருக்கட்டும், துர்கா அக்காவா இருக்கட்டும், அவர் நிறைய பேர் இருக்காங்க, சொல்லவே முடியாது.
இப்போ இத்தனை பேர். அதாவது எப்படின்னா எங்களை இப்போதைக்கு நல்லா ஒரு இது எப்படி சொல்கிறது, அடிக்கடிக்கு வந்து பார்த்து கவனிச்சுக்கிட்டது வந்து இவங்க எல்லாருமே
இவங்க எல்லாருமே எனக்கு சாப்பாடு செஞ்சா கொண்டு வந்து கொடுக்கறது, உனக்கு என்ன வேணும் செய்யறோம் சொல்லு. இன்னைக்கும் துர்கா கூப்பிட்டு செ- இன்னைக்கு என்ன வேணும் சொல்லு, நாங்க வியாழக்கிழமை வரோம், உனக்கு என்ன வேணுங்க.
வரும்போது கொண்டு வரோம் அப்படின்னாங்க.
அது இல்லாம அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க, எனக்கு ரொம்ப எமோஷனலா போச்சு. அண்ணா வந்து கண்ணு கலங்குற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க, எங்களுக்கு ரொம்ப எமோஷனலா போச்சு. அவங்க சொன்னது உண்மைதான். நாங்க சும்மா வந்து நாங்களும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவங்களும் என் மேல எவ்வளவு பாசம், எங் எங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கங்கிறது எங்களுக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு புரிஞ்சிச்சு.
அதாவது அவங்களாம் ரொம்ப லாங், எங்க இங்கேருந்து ரொம்ப லாங்கில் இருக்காங்க. அதனால எங்களால் வந்து அடிக்கடிக்கு போய் அங்கெல்லாம் பார்க்க முடியாது. எப்பயாச்சும் தான் போக முடியும். இப்போ எப்படின்னா அன்னைக்கு கடைசியாக போய் ப்ரெக்னென்ட்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணிட்டு வந்த அந்த அக்கா கிட்ட, அதுக்கப்புறம் நான் அந்த அக்காவை பார்க்கல. அவங்க தான் இங்கே வந்தாங்க. இங்கே பக்கத்தில் ராஜான ரூமியக்கா. ஸோ அவங்க எப்படியோ அதே மாதிரி தான் இவங்க.
அவங்க அடிக்கடி ஆமா
நான் நேற்று கூட அங்கே போயிட்டு தான் நேற்று நேற்று கூட அங்கே போயிட்டு தான்
நேத்து கூட அங்க போயிட்டு ஆஹ் இது ரசம், எனக்கு ரசம் முட்டை பொரியல் எல்லாமே செஞ்சு என்னை சாப்பிட வச்சு அனுப்புனாங்க.
ரசம், முட்டை பொரியல்.
சித்ராக்காவா இருக்கட்டும், அவங்களும் உனக்கு என்ன வேணும் சொல்லி செஞ்சு தரேன். எல்லாருமே உனக்கு என்ன வேணும், நான் தான் எதுவும் கேட்க மாட்டேங்கிறேன், எனக்கு எதுவும் சாப்பிட தோண மாட்டேங்குது, அதுதான் உண்மை.
ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இப்போ தனிமைங்கிறது வந்து ஃபீல் ஆகுறது இல்லை அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ ஃபர்ஸ்ட் நாங்க தனியா இருக்கோம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
என்ன ராஜானா ஃபர்ஸ்ட்லாம் பக்கத்தில் தான் இருப்பார். இருந்தாலும் நாங்கள் வந்து அவ்வளோ அட்டாச்சாக போய் அவரை பார்க்கறது பேசுறதுலாம் இருக்காது. இப்போ வந்து எப்படின்னா எனக்கு தனியாக ஃபீல் ஆகுற மாதிரி எனக்கா போர் அடிச்சிச்சு அப்படின்னா ராஜாண்ணா கூப்பிட்டு அண்ணா வீட்லையாண்ணா அப்படின்னா ஆமாண்டா வாடா அவ்வளோதான்.
ஒண்ணு அவங்க வந்துருவாங்க, இல்லைன்னா நாங்க வந்துருவோம்.
இல்லை அவங்க ஃபோன் பண்ணி வீட்டில் அப்படின்னா அவங்க வந்துடுவாங்க. அது ஒரு ரொம்ப இப்போ தனிமை இல்லாமல் ஒரு ஒரு ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மைண்ட் செட்.
ஆமா,
எனக்கு ஏதாவது ஒரு சோகமோ பிரச்சனையோ அப்படின்னு இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா இப்போதைக்கு ராஜா அண்ணன் இருக்கார்,
எனக்கு அது இல்லாம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சமைச்சு கொடுக்கறதுக்கு எங்க பாட்டி இருக்காங்க.
பாட்டி இருக்காங்க.
என்ன கேட்டாலும் உனக்கு இதுதானா இதுதானான்னு சொல்லி ஒவ்வொன்றும் பார்த்து செய்யறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது நினைக்கும் போது.
உள்ள இருந்து ஒரு எமோஷன் ஒன்று வருது. ஆனால் சொன்னால் அது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, பார்க்குறவங்களுக்கு ஒரு அப்படியே சென்டிமெண்ட் அந்த மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ சென்டிமெண்ட்லாம் வேணாம், இது சந்தோஷமான விளாக். ஸோ சந்தோஷமாகவே இருக்கட்டும். அதே மாதிரி உங்கள் ப்ரெக்னென்சி டைமில் வந்து ஏதாவது மெமரிஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா சின்னதாக, ஸோ அதை மறக்காமல் கமெண்டில் வந்து டைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புகிறோம்.
ரொம்பவே பிடிச்சிருக்கும். நிறைய பேர் சொல்றீங்க எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொல்றீங்க. நான் எல்லாத்துக்காகவும் நான் ப்ரே பண்ணிட்டு தான் உங்களுக்கு கமெண்டே ரிப்ளை பண்றேன். ஸோ எல்லார் வீட்லயும் கண்டிப்பா குழந்தை பிறக்கும்.
ம் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் நல்லா வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
எங்கே லட்சியம் சொல்லாம விட்ட பாத்தியா?
சாரி, எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
<laughs>
பாய்.
பாய்.